ஃபைனலி ஆகஸ்ட் மந்த்க்கான ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எஸ், பசு ராகினி ரெண்டு பேருமே விஜய் வீட்டில் இருக்க மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட். பியூட்டிஃபுல், சரி உங்கள் மைண்ட் வைஸ் கேட்ச் பண்ணிட்டேன். சரி, இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் நமக்கு கிடைக்கணும். ஆனால் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே ஷூட்டிங் ஆரம்பமாயிடுச்சு அப்படிங்கிற அப்டேட்டும் கிடைச்சிருந்தது. அது மட்டும் கிடையாது, இப்போ பசு வீட்டில் சாரி விஜய் வீட்டில் நடந்துட்டுருக்கு. ஸோ விஜய் கன்ஃபார்மாக இருக்கார். அவருமே ஃபியூ டேஸ் முன்னாடியே வந்துட்டார் சென்னை அப்படிங்கிறதையும் அப்டேட்டில் தெரிஞ்ச விஷயம். சரி, இந்த இடத்துல வந்து ஷூட்டிங் முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் இப்போ ஒரு கண்டினியூவிட்டி பாருங்களேன். விஜய் வீட்டில் ஆல்ரெடியே சித்தி ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டாக. என்னென்னா விஜய் வந்து பசு வந்து இங்கே சீனை போடுவார், ஏதோ ஒன்று சொல்ல வராரு, அதனால் விஜய் சரியான கோபம், இவன் அதுக்குள்ளே வந்துட்டானா அப்படின்ட்டு. ஸோ வந்து முதுகுலேயே ஒரு உத உதைப்பார். இந்த மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் ஆல்ரெடி கிடச்சது, அது நம்ம காலையிலேயே பேசியிருந்தோம். பட் அதே காஸ்டியூம் தான் ராகினியும் நம்மளுடைய பசுவும். அதாவது காவிரி வீட்டிலேருந்து நேராக விஜய் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுலேயும் விஜய் காவேரி பிரியிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா இன்னும் சந்தோஷம் தான் படுவாங்க இல்லையா? ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் எதிரி கேங்கை பொறுத்த வரலும். ஸோ பார்ப்போம், இது கண்டினியூட்டியா இல்லை ரீடேக் ஏதாச்சும் எடுக்கிறாங்களா, ரீஷூட் அப்படிங்கிறது தெரியல. பட் சேம் காஸ்டியூம்லேயே கண்டினியூ ஆகுது, அதை மட்டும் நோட் பண்ணிக்குவோம். ஆல்ரெடியே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது இது முடிஞ்ச ஷூட்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுவும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னமோ நைட் ஷூட்லாம் போச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் அப்டேட் நமக்கு பா கைவசம் பார்க்கும்போது தான் தெரியும் இல்லையா? இது மாதிரி ப்ரூஃப் இருந்தால் தான் சொல்ல முடியும். எனிவேஸ் நோட் பண்ணி வச்சுக்குவோம் எல்லாமே. ஓகே, இன்றைக்கும் பசு இருக்கனால சம் அப்டேட்ஸ் விஜய் கூட ஒரு அப்டேட் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸும் அவரோட கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே நீங்கள்லாம் சந்தோஷமாக குட் மார்னிங் சொல்கிறீங்க, நாங்கள் சந்தோஷமாக இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நமக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா பசு அவர்கள் வந்து ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட்டாக நம்மளுடைய சுவாமி கூட அப்டேட் கொடுத்தாருன்னா போதும், ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த ட்ராக்லாம் எங்களுக்கு என்னங்க அவரோட அப்டேட் வந்தாவே போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸ் இருக்கும். பார்ப்போம் கொடுக்காரான்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.